வணக்கம் நான் டாக்டர் அர்ச்சனா உங்களுக்கு தெரியும் என்ன என்னென்றால் எனக்கு தனிப்பட்ட ரீதியில் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு மாணத்திண்ட பொருளாதாரத்தை காட்டி ரெண்டு துறை தான் ரொம்ப விவசாய துறையாக இருக்கும் ரெண்டாவது வந்து மீன்பிடித்துறையாக இருக்கும் ஆனால் அதிக குறைவாக வந்து அவர்களுடைய குரல் கேட்கப்படுறதும் இந்த ரெண்டு துறை தான் அதாவது விவசாயத்துறை நாங்கள் மருத்துவத்துறை எடுத்து பார்த்தா எல்லாருமே மருத்துவத்துறையை பற்றி கதைப்போம் சட்டத்துறையை பற்றி கதைப்போம் ஆனால் ஒரு மீனவர் பிரச்சனையோ அல்லது வந்து ஒரு விவசாயிகள் பிரச்சனையோ கதைக்கிறது வந்து சரியான குறைவு எனக்கு தனிப்பட்ட ரீதியில் கணக்கு அழைப்புகள் வந்து கொண்டு இருந்தது டாக்டர் எங்கே இறங்கு துறைக்கு வந்து பாருங்கோ எங்க பிரச்சனைகள் கதையும் கொண்டு அப்போ நான் யோசிச்சுனான்னு சொன்னால் அதுக்கு பொறுப்பான சம்மன் நிலத்தின் தலைவரோட தலைவர்களோட கதைச்சி அவர்களுடைய பிரச்சனைகள் எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகு தனிப்பட்ட ரீதியில் ஒவ்வொரு ஒரு இறங்கு போய் காண்டி அது சம்மந்தமாக நான் அப்புறம் அஞ்சு டிவிஷன் உண்டு உண்டு பொறுப்பாக இருக்கிற சமண தலைவர்களுடைய நம்பர்ஸ் எடுத்திருக்கிறேன் இப்போ உண்மையானு சொன்னால் வடக்குமான வடக்குமானத்தை பொறுத்த வரைக்கும் கட்சியமான நிதி வந்து முக்கியமாக சபை கூட ஆகும் அடுத்து ப்ரொவின்ஷியல் டெவலப்மெண்ட் ஃபண்ட் சொல்லி கச்சகமான காசு வந்து ஒதுக்கப்படுறது ஆனால் அதில் ப்ரொஜெக்ட்டுகளும் நடக்கிறது ஸ்பென்ட் பண்ணுறவை நூறு வீதம் ஸ்பென்ட் பண்ணியிருக்கோம் நூறு வீதம் முன்னேற்றம் முன்னேற்ற எல்லாம் சொல்கிற அதில் இல்லைன்னு சொல்லலை ஆனால் அதால் அந்த உண்மையான மக்களிட பிரச்சனையில் தீர்க்கப்படுதான்னு கேட்டால் கேள்விக்குறி இப்போ உதாரணத்துக்கு இவியோட கதை கேட்க தான் எனக்கு விளங்குது இப்போ நான் க இது இந்த கதைச்சு கொண்டிருக்கிற பில்டிங் கூட கிட்டத்தட்ட நூறு வருடம் ஓ ஒன்பது வருடங்கள் பழமையான ஒரு பில்டிங்கில் தான் இந்த அவருடைய சமாசங்கள் மற்றது சம்மேளனங்கள் நடந்து கொண்டிருக்கு உண்மையாக எடுத்து பார்த்தா நாங்கள் நினைக்கிறது நாங்கள்லாம் எல்லாம் நாங்கள் எங்களுக்கு தான் நிறைய கூட வேண்டு ஆனால் நான் இவோட கதை சேர்ந்த ஒரு கொஞ்சம் நிமிஷத்தில் ஒரு டென் மினிட்ஸில் நான் படித்துக்கொண்ட விஷயம் வந்து கூட ஒரு மருத்த துறைகளை இருந்து போட்டு இவரோட விஷயம் கதை கேட்கல எனக்கு சரியான ஆச்சரியம் ஆச்சரியமாக இருக்கு என்னென்னு சொன்னால் அவர்களுடைய அறிவு வந்து நினைக்கிறேன் ஒரு அரசியல்வாதியாக வரக்கூடிய முழு அறிவும் வந்து உண்மையாகவே தான் இருக்குது நாங்கள் உண்மையாக ஒரு இவருடைய வயசு வழியில் கதைக்கிறோம் இல்லை நாங்கள் சும்மா நியூஸில் பார்க்குறது அவை ஸ்ட்ரைக் பண்ணினோம் இங்கே ப்ரொட்டஸ்ட் பண்ணினோம் அண்டு ஆனால் உண்மையான பிரச்சனைகள் வந்து அங்கே இருந்து தான் நாங்கள் பிரதிபலிக்க வேண்டும் அப்போ எங்களுடைய கடல்துறை அமைச்சர் வந்து கட கடல் சார் அமைச்சர் வந்து எங்களுடைய என்னது சந்திரசேகர் அமைச்சர் அவர்கள் வந்து உண்மையாகவே எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் வடக்கு மாகாணத்துக்கு உரிய அமைச்சராகவும் அவர் இருக்கிறவர் முதல் நாங்கள் அப்படித்தான் நாங்கள் அமைச்சர் டாக்டர் சிவானந்தாவை ஆனால் என்னென்றால் அந்த நடந்த டைம்லையும் சரி இப்போ நடந்த டைம்லையும் சரி மக்களுடைய குறைகள் என்ன நடக்கும்ன்றது தான் கேள்விக்குரிய இப்போ நான் பார்த்தேனு சொன்னால் எதிர்கட்சியும் இல்லாமல் ஆளுங்கட்சியும் இல்லாமல் ஒரு மக்களோட பிரதிநிதியாக இவர்களுடைய பிரச்சனைகளை தொகுத்து இவங்களுடைய அமைச்சரோட குடும்பமாக இருந்தால் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் வடக்கு அவர் வந்து வடக்கு பொறுப்பான ஆள் அவர் வந்து ஒரு இலங்கைக்கு பொறுப்பு ஜாழ்ப்பாண ஒரு அமைச்சர் அப்போ ஜாழ்ப்பாணத்திலையும் இருக்கும் கிளிநொச்சி முள்ளத்தீவு மற்றது மன்னர் இவ்வளோ இடங்களிலும் உள்ள கடத்தொழிலாளர்கள பிரச்சனைகளை தொகுத்து ஒரு ப்ராஜெக்ட் அப்போ நான் எல்லா மீட்டிங்கள்லையும் போய் கேட்டுக்கொண்டிருக்க கூடாது மாஸ்டர் பிளான் இருக்கா மாஸ்டர் பிளான் இருக்கான்னு கேட்கறது மட்டும் உடை நின்று விடாமல் அதை நான் தயாரித்து அவர்களுடைய மாஸ்டர் பிளானையும் எடுத்து அதை டெண்டையும் அமல்கமேட் பண்ணி ஒரு நல்ல ஒரு இது கொண்டு வர மாட்டோம் இந்த ஆசை இப்போ குற்றங்களை மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி ஒரு எம்பி வாரன்னு சொன்னால் யாரும் எம்பியாக வரலாம் ஆனால் அதுக்கு கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் என்ன செஞ்சு நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் என்ன கழிச்சு கேட்டீங்கன்னா நான் அந்த டைமில் எனக்கு ஒரு பதில் இல்லாமல் இருக்கக்கூடாது அதனால் நான் ஜோதிச்சு நான் சொன்னால் டிஃபெக்ட் இருக்கின்றவங்களுக்கு தெரிஞ்ச பிறகும் நாங்கள் திருப்பி திருப்பி குற்றங்களை கண்டுபிடிக்கிறத விட நானாகவே அதை அலசி ஆராய்ஞ்சு ஒரு ப்ரப்போசல் ஒன்றை எனக்கு தெரிஞ்ச ப்ரொஜெக்ட் மனிதன் தெரிஞ்சாக்களோ அல்லது சம்மந்தமான ஆக்களோடு சேர்ந்து அந்த குறைகளை ப்ரையோர்டைஸ் பண்ணி அதை வந்து இந்த முறை இந்த முறை பட்ஜெட்டில் முக்கியமாக இந்த முறை அரசாங்கத்த பாராளுமன்ற ஒதுக்கீடு பட்ஜெட் விவாதங்களில் வந்து கதைச்சு அது சம்பந்தமான எங்களுடைய வடக்கு மானத்துக்கு நாங்கள் என்னென்ன பெற்றுக் கொடுக்கலாம் என்றதை பெற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லை அவர்கள் முழுசாக பாவிக்கணுமான்றதையும் பார்த்து அதுக்கப்புறம் பாவிக்காட்டி நாங்கள் கேள்வி கேட்கலாம் இப்போ நாங்கள் போன வருஷம் நடந்ததை இந்த வருஷம் கேள்வி கேட்கறதுல பெரிய இல்லை அதற்காக இவரோட வந்து காட்சினால் உண்மையாகவே எனக்கு சரியான ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கணும் அவருடைய நாலேஜ் வந்து சரியான கூடு அவரோட துற சார்ந்த வந்து அவருடைய அமைச்சர்களோட இன்னை என்ன என்ன வரைக்கும் உள்ள கணிப்பு அந்தளவுக்குரிய நாலேஜ் அவருக்கு இருக்குது அதை நாங்கள் ஜூஸ் பண்ணணும் ஜூஸ் பண்ணி நான் நினைக்கிறேன் இது சம்பந்தமான ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று தான் ட்ரை பண்ணிக்கொண்டிருக்கோம் எழுதி அதை இன்னமோ வடக்கு மாண சபை ஆளுநருக்கும் மற்றது அத கொடுத்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் ஒன்னு ஒரு ஃபைவ் கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு கிரியேட் பண்றேன் ஃபைவ் இயர்ஸ் தான் நான் இருக்க போறேன் சோ அந்த ஃபைவ் இயர்ஸ் குள்ள செய்ய வேண்டிய ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு செய்ய வேண்டியது தான் அவரோட தொடர்பு கதை நான் தனித்தனி அழைப்புகளை ஏற்று கொண்டு எல்லாத்துக்கும் பயளிக்கிறது விட அவரோட துறை சார்ந்தவரோட கதை கார்மெண்ட் இருக்கு அது சம்பந்தமா என்ன வரவழைச்சி பௌயமா தங்களுடைய பிள்ளை மாதிரி எனக்கு எல்லா விஷயத்தையும் விளங்கப்படுத்தும் ஒரு மருத்துவத்துறையிலிருந்து எனக்கு இதில் வந்து புதுசாக மற்றபடியாக விளங்கப்படுத்தினால என்னால் இப்போ அது சம்மந்தமாக மேலதிகமாக என்னென்ன செய்வோமோ அதில் செய்யக்கூடியா இருக்குது அது சம்மந்தமாக என்ன அன்போடு வேற வேட்டியூபரித்து இதுக்குரிய முழு இன்புட்டையும் தந்த தலைவர் பொருளாளர் மற்றது எந்தெந்த சம்பந்தப்பட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் இது சம்பந்தமான ஃபுல் கம்ப்ளீட் ப்ரொஜெக்ட் என்னோடய ஒன் ஆர் டூ மந்த்ஸ்லேயோ நாங்கள் பாராளுமன்றத்தில் நடக்க போகிற நிதி ஒதுக்கீடு விவாதங்களுக்கு நான் வந்து அதை பொதுமக்கள்கிட்ட பாடுறதுக்காகவும் அது தவிர ஆளுநருக்கும் கொடுப்பேன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ எனது பேர் அந்தன்பிளம் மரிதாஸ் நான் ஜாழ் மாவட்ட சம்மளங்களின் தலைவராக இருக்கிறேன் சேர் அர்ச்சனா அவர்கள் எமது இடத்துக்கு விஜயம் செய்து கௌசல்யா மிஸ் கூட இடம் விஜயம் செய்து இந்த இடத்துல எமது குறைகளை எமது மக்களிட குறைகளை கேட்டதுக்கு நாங்கள் நாங்கள் எங்களுக்கு அவருக்கு சரியான விளக்கத்தையும் சரியான எங்களுடைய வழிகாட்டலையும் அவர்களுக்கு கூறியிருக்கிறேன் என்று நான் நினைத்து அவர் இதை கண்டிப்பாக எங்களுக்கு நெறிப்படுத்தி இதை மக்கள் மத்தியில் சொல்லியிருக்கிறார் அதை கூடுதலாக அவர் பாராளுமன்றத்தையும் அதை தெரிவித்து எங்கள் மக்களுக்குரிய நிவாரணங்களையும் மக்களுக்குரிய சேவைகளையும் அவர் தொடர்ந்து செய்வார் என்று அவரை வாட்டி நான் என்னுடைய உரியம் முடிக்கிறேன் நன்றி வணக்கம் உங்களுக்கு தெரியும் எங்களுடைய தமிழட்ட அரசியல்ல இந்தியா வந்து இன்றைக்கு நேற்றங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபதுகள்ல இருந்து முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது பேச்சுவார்த்தை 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 என்ற அது எங்களுடைய அண்ணன்மாரி சொன்ன அதே வசனத்தை சொல்கிறேன் பேச்சுவார்த்தை தான் நிற்கதை ஒழிய எந்த முடிவும் எடுத்ததாக இல்லை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமா யாழ்ப்பாணத்தை பிரதிநித்ப்புப்படுத்துற என்னால இது சம்பந்தமான அரசியலில் இவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போகணும்னு எனக்கு தெரியலை பட் பாராளுமன்றத்தில் இவர்களுடைய பிரச்சனைகளை சம்மந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக நான் கதப்பேன் அது சம்பந்தமான சட்டங்களை இயற்றக்கூடிய இப்போ ஒரு பெரும்பான்மை வந்து என்னுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு இருக்குது அது நீங்கள் ஏற்றுக்கொள்ளவணும் நூற்றி ஐம்பத்தொம்பது அங்கேற்றவர்கள் இருக்கபடியாக நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சட்டத்தையே இயக்கி அதாவது வந்து எங்களுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பது சம்பந்தமான பூரணமான சட்டத்தை என்பிபி அரசாங்கத்தால் மேற்கொள்ள முடியும் அந்தக்குரிய அவர்களுடைய மக்களுடைய ஆணை இருக்குது ஆனால் இதில் வந்து எங்கட கேந்திர முக்கியத்துவமான பிளேஸ்மெண்டில் எங்கே ஸ்ரீலங்கா இலங்கை இருக்கிறபடியால் இந்த விடயம் எவ்வளவு தூரம் அரசியலுக்கு அப்பால் மக்களுடைய நலன் சார்ந்து போகும்ன்றது கேள்விக்குறி ஆனால் அது அவர் அவர்களுக்கு அரசியலாக இருக்கலாம் ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண மீனவர்களை வரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன் அரசாங்கம் சார்பாக நான் ஒருபோதும் கருத்துக்களை முன்வைக்கப் போவதில்லை அவர்களோட ஒரு இது சம்பந்தமான திட்டமான முடிவுகளை எடுக்கணுமென்ற மற்ற எங்களுடைய அரசாங்கத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன் தமிழ் மக்களுடைய முக்கியமான வாக்கு அதாவது மூன்று எம்பி மாருடைய வாக்கு வந்து எங்களுடைய தேசிய அரசாங்கத்துக்கு இருக்கிறபடியாக தேசிய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலன் கருதி இது சம்பந்தமான ஒரு காத்திரமான முடிவு எடுக்கும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது இல்லை என்று சொன்னால் கொடுத்த வாக்குறுதிகள் காட்டில் பறந்த ஒரு நிலைமை கொண்டு வரும் ஆனால் அதுக்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்கள் என்ற பூர்வ நம்பிக்கை என்னென்னு சொன்னால் மீன்பிடித்துறை அமைச்சர் கூட எங்களுடைய தமிழக பிரதேசத்தில் இருக்கிற மேலதிக ஆசனங்களால் தான் பயிரப்பட்டிருக்குது ஆதலால் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக திடமான ஒரு முடிவொன்றை தேசிய அரசாங்கம் வெகு வெகு சீக்கிரத்தில் எடுக்கும் என்றதையும் நான் பெரும்பாலும் எதிர்பார்ப்பேன் எங்களுக்கு தேவையான விஷயம் வந்து கடற்கர மக்களுக்கு வந்து முக்கியமாக வந்து இந்தியாவை சூழ்நிலை வந்து வருமானம் சொன்னா இந்திய நிறுவனப்படி

அவையும் அந்த செய்ய வேண்டாம் கடைசி அவைக்கு ரெண்டு படகம் இல்லையா பண்ணுவேன் அந்த சம்பவம் இவங்க ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு அவங்க ரெண்டாயிரத்தி பத்துக்கு போய் இந்தியாவில் பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறாம் மாசங்களில் சட்டம் நிறைவு இருந்தது இருநூற்றி இருபத்தி அஞ்சு உறுப்பினர்களும் பெண்களுக்கு ஆதரவாக அந்த சட்டத்தை கொண்டு வந்தோம் கொண்டு வந்தால் அதுக்கு இருக்க இடைக்காலத்திலேயே ஒரு அதுக்கு ஒரு கடந்த

ஆங்க சந்தித்து ஏடம் போட்டு தலை சங்கம் அதனால ஒரு கொடுத்து ஏடம் போட்டு பிடித்தாச்சு இப்போ நூற்றி முப்பது வடகளுக்கு மேலே மைனாட்டி துரணத்தில் வழக்கம் முடிஞ்சதும் முடிஞ்சாதும்மா இருக்குது இப்போ நாங்கள் எந்தத்த இப்போ விளம்பரம் இருந்தால் எங்களோட கடற்படை வினாங்கி வருஷத்தில் நூறு வடகாவது பிடிப்பமாக இருந்தால் அவைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரும்

அதுவும் அழைத்து உண்டுங்கிற சும்மா ஒரு புற கட்டணங்கள் சொத்துக்களை அடைச்சு இன்றைக்கு சொத்து அதாவது யாழ்ப்பாணம் அடுத்த சொத்து பெரும்பாலும் அழைக்கப்பட்டு யுத்த தான் ஆனால் அதை புனரமைச்சு தாரதுக்கோ செயல்படுத்துறது நிலைமையும் அப்படி எங்களுக்கு அடுத்தடுத்த கட்டங்கள் இந்த ஐஸ்பேக்டி அந்த கெலவட்டத்தில் இதுகளை குவிப்பது

இது வந்து ரொம்ப பெரிய அரசு அசாலம் அரசாங்கம் இது ஆர் அமைச்சரா வலையினமும் அரங்கிக்கலாம் இன்னொன்று இருக்கு ஆதாரங்களும் இருக்குது இங்க குருநாளரம் இருக்குது சுமத அம்மன் அந்த விலை கம்மி இருந்தது முந்தி அதுக்கூடான விலைகள் தான் நாங்கள் பாவையிடுறாங்க அந்த விலைக்கு வந்து நல்ல உற்பத்தி கிராம விதமாக அதில் எல்லாம் கொடுதா கொடுத்தனாங்க இப்போ விடைக்கால நல்லாட்சி வந்த உடனே ஏதோ ஒரு விதமாக இந்த நூறு வேண்டிய பிரச்சனை ஏற்படுத்தி இப்போ உடம்பு வந்து வரையிலும் சீனோ கம்பெனியில்தான் சீனோ கம்பெனியில் இப்போ நாற்பது பத்து பானும் தெருதேசம் பாவிக்கிறத ஒரு மாதிரியே அது திருப்பி கொண்டே கொடுத்தது அவையில் சொன்ன திருப்பி கொடுக்க அதையும் தங்களுக்கும் செய்யலாம் என்று அதாவது இது

எங்களுடைய அக்கறை நாங்கள் கருத்து துறையில் இருக்கிறோம் சின்ன படகை வச்சு தான் பொருளாதாரத்தில் வச்சு நினைச்சிக்கொண்டிருக்கீங்களா நல்லா ஜெயசாங்கம் பண்ணோம் வந்தது மைத்ரி பாலம் அப்போங்களை இதை புனரமைச்சுங்கிறது காரணம் சொல்லி போட்டு இன்றைக்க புனரமைச்சு போட்டு தென்னிலங்க மீனவர்கள் ஆதிக்கம் தெரியும் தென்கிற படகுகள் நாங்கள் கட்டிடலாமல் இன்னும் புதிய முறைப்பாடு அப்போ போன முறையில் டிஜிஜினெலாம் இதாக இருக்குது மயிலாடுத்துற மாட்டில்

நாங்கள் இப்ப என்ன பண்றதுக்கு அறுபது இந்த காற்று அடிக்கு சார் இதுவரை பண்ணி ஒரு தரம் வந்து பார்க்க கடந்த சங்கம் எல்லாம் பறந்துட்டு ஒரு நிறுவனம் சம்பந்தப்பட்ட என்ன இருக்கும் அவர்களுக்கு ஒரு தரம் பண்ணிட்டு வரல பார்க்கு முதல் அப்படி முன்ன போனதே நான் பரவாயில்லை பார்க்கவேன்

மாதிரில இருக்கா எல்லாத்தையுமே போய் பார்த்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் தான் போகிறோம் அப்போ நான் என்ன சோதிச்சேன்னு சொன்னால் முழுக்கு ரொம்ப துறை என்ன அதாவது காக்கறி விழா போய் பார்க்கல எனக்கு சொன்னா அப்புறம் போய் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அமைச்சர் உள்ளார் இப்போ அதுக்குரிய இந்த சீமந்திரனு சொல்லிட்டு இந்த கல் பறைச்சதுக்கே யாரோ கொஞ்சம் பேருக்கு வளர்க்க போகுதுன்னு சொல்லி சொன்னேன் அதுவும் பைக்கும் எனக்கு தெரியாது கல் கொண்டை பறைக்க வேண்டியது கல்லை கொண்டை பறைச்சதுக்கு அன்னைக்குதான் ராமதுரையில் கல் பறிச்சா ஒரு ஈஸியாக போய் வரணும் அதுக்கே வளர்க்க போகுதுன்னு சொன்னேன் அப்போ நான் இருப்பேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் மணிக்கு புதுசாக அடுத்த நிதி ஒதுக்கப்பட இப்போ இந்த நிதி ஒதுக்கப்படம் என்றால் ஜனவரிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் இந்த பாராளுமன்றத்தில் நிதி ஒதுக்கீடு சம்பந்தமான விவாதங்கள் அப்போ முக்கியமாக கதைக்கப்படுகின்ற சுகாதாரத்துறை நான் கலைப்பன் விவசாயத்துறை மூணு தான் முக்கியமான கையெழுத்தின் கல்வி அடுத்தது சட்ட சட்டமன்றத்துறைகளும் பழமையாக பெரியாக்கள் அப்படிங்கிற கருத்தினார் இப்போ எனக்கு உங்க வந்து முழு பிரச்சனையும் கூடிக்கொண்டே இருக்காங்க எல்லா ஜார்காண்ட் இருக்கிற சட்டங்கள் இருக்கிற உங்களோட அவ்வளவு சமாசங்கள் பில்டிங்குகளை படம் எடுப்பாங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன டெவலப் பண்ணணும் அதாவது பார்க்க டாக்குமெண்ட் பண்ணி போட்டுருவேன் அதுக்கப்புறம் ப்ரொப்போசலாக நாங்கள் அந்த அரசாங்க அதிபர்களாக வந்து கொடுப்போம் அதே நேரம் இதுக்கு எவ்வளோ வேறு போஸ்ட் எஸ்டிமேட் பண்ணி போட்டு பார்க்க முடியும் நிதி நிதியோதிகள் இருக்கிற நேரம் எங்களோட அமைச்சரை சொல்லிக் கொண்டிருக்கிற வெளி பிரதேசங்களை நோக்கி நிதி பார்த்து வருது நிதி பார்த்து வருதுன்னு சொல்கிறார் அதுக்கு நாங்கள் ஏதாவது ப்ரொபோசலாக கொடுத்துருவோம்